SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா ஆண்டலூர் கேட்டு. கரெக்டாக சீலநாயக்கன்பட்டியிலேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் வந்துடலாங்க ஆண்டலூர் கேட்டு. இந்த ஆண்டலூர் கேட்டிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு போர்வெல் வசதியோட 1 ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்தை சேர்ந்த முதலீட்டாளர் வாங்கியிருக்காரு. ஏறத்தாழ 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்காரு. இப்போ வந்து விற்பனைக்காக எங்கள் நிறுவனத்தை அணுகியிருக்காரு. யூடியூப் சேனலில் அமௌண்ட்டு கட்டி விளம்பரம் பண்ணியிருக்காரு. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, இந்த சொத்து பார்த்தா வாங்கி ரீசேல் பண்ணுறது நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா கிழக்கு பக்கம் தார் ரோடு, ஏறத்தாழ 275 அடி ரோடு பேஸ் வருது உங்களுக்கு. புதுசாக நிர்மாணிக்கிற ராசிபுரம் பஸ் ஸ்டாண்டு பக்கம். அதே மாதிரி இந்த நிலத்தோட சிறப்பு என்னென்னா பக்கத்துலேயே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இதை வாங்கி வந்து நீங்கள் 10,000 சதுரடி 10,000 சதுரடி பிரித்து விற்றா கூட உங்களுக்கு ஒரு மினிமம் லாபம் கேரண்டி. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி. ஏன்னா எங்கள் நிறுவனத்தை பொறுத்தவரைக்கும் ரொம்ப கவனமாக ஒளிப்பதிவு பண்ணுறோம். கடந்த ஒரு வாரமாக நாங்கள் கிரையம் இருந்தது, அதனால் ஒளிப்பதிவு பண்ண முடியல. பெரும்பாலும் நேரடியாக ஒளிப்பதிவு பண்ணுறது எங்களோட சிறப்பு. ஒரு சொத்து வந்து நேரடியாக ஒளிப்பதிவு பண்ணும்போது அதனோட சாதக பாதகங்கள் எல்லாமே நம்மளுக்கு நேரடியாக கிடைக்குது. அது வாடிக்கையாளர்கள் ஒரு தனி அனுபவமாக இருக்குது. எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தாங்க, நேரடியாக வந்து இடத்த பார்க்கக்கூடிய நபர்களை மட்டும் நாங்கள் வரவேற்கிறோம். திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால வாடிக்கையாளர்கள் வந்து நேரடியாக வராங்க, ஆவணங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. இடம் பிடிச்சதுன்னா நேரடியாக கரை எடுத்துக்கிறாங்க. இல்லை வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு. இது வாங்கினவர் வந்து ஒரே ஒரு சைனிங் அத்தாரிட்டி சுத்தக்கரை எடுத்திருக்காரு. ஆகவே நீங்கள் இடம் பிடிச்சதுன்னு அப்படின்னா தாராளமாக நீங்கள் பார்த்து அப்படின்னு கரை எடுத்துக்கலாம். பக்கத்தில் அப்படியே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க, அப்படி நடந்து போயிட்டுருக்கோம். எல்லாமே ரெட் சாயிலு.
ஒரு இடம் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவங்க 2 டைம் 3 டைம்லாம் தொடர்ந்து ஒரே இடத்துக்கு கமிஷனாக நாங்கள் வாங்கியிருக்கிறோம். ஒருத்தர் வாங்குவார், ஒரு மினிமம் லாபத்துக்கு விற்பார், மறுபடியும் அவர் வாங்குவார், எங்களுக்கு விற்று கொடுப்பார். அவங்க கொஞ்ச நாள் கழித்து விற்று கொடுத்துருப்போம், அவங்களும் ஒரு வருஷம் கழித்து விற்று கொடுத்துருவார். ஒரே இடத்துல 3 டைமு, அதாவது 3 பக்கமும் நான் தான் ஏஜெண்ட்டு. ஏறத்தாழ 6 டைம் கமிஷன், 3 2 6. காரணம் என்னென்னா எங்ககிட்ட இருக்கிற நேர்மை தான். நாங்கள் இலவச சேவை யாருக்குமே பண்ண மாட்டோம். ஒரு சைட்டுக்கு ரூபாய் 500 வாங்குகிறோம். அதே மாதிரி 10 இடத்த பார்க்கணும் 5000. இலவச சேவை எங்கள்கிட்ட கிடையவே கிடையாது. அதே மாதிரி நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான். கொங்கு மண்டலங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கர் வந்து தாரோட 50 லட்ச ரூபாய்க்கு கம்மி இடமே கிடையாது. அது ஏறத்தாழ 100 வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இப்போ விலை வந்து தங்கம் தான் விலை அதிகம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அதை விட 10 மடங்கு விலை அதிகம் இந்த கொங்கு மண்டலம். கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் எல்லாமே விலை 10 மடங்கு ஏறி போச்சுங்க. வாடிக்கையாளர்கள் வந்து இன்னும் 2-3 வருஷம் கழித்து அவங்க வாழ்நாள் முழுசுமே ஒரு ஏக்கர் வாங்க முடியாது, அந்தளவுக்கு விலை ஏறப்போகுது. மார்க்கெட்டு போகுது அந்தளவுக்கு, நிறைய விலை கொடுத்து வாங்குறாங்க. அதனால தொடர்ந்து கொங்கு மண்டலங்கள் விலை போயிட்டுருக்கு. இப்போ விலை போகிறதுனால தான் விஜய் வந்து ஒரு படத்துக்கு 300 கோடி சம்பளம் கேட்டாலும் கொடுக்குறாங்க. படமே வசூலாகலன்னா அவருக்கு எப்படி 300 கோடி கொடுப்பாங்க? அதே மாதிரி தான் அந்த கொங்கு மண்டலம் வாங்கி விற்கிறவங்க ஒரு லாபம் கிடைக்குது. அதனால துணிச்சலாக தினசரி 4:30 மணிக்கு பல் விளக்கிட்டு வந்து இடம் வாங்கி போடுறாங்க கரையம். ரெண்டே ரெண்டு வகை தான். ஒரு சிலர் வந்து 2-3 டைம் லாபம் அனுபவிச்சிட்டாங்களா தொடர்ந்து அதை விடவே மாட்டாங்க. அர்ப்பணிப்புணர்வோடு வாங்கி வாங்கி விற்றுக்கிட்டே இருப்பாங்க. பணம் இல்லாதவங்க அப்படியே நினச்சி அப்படியே நினைவுகள் அசை போட்டு படுத்து தூங்கி போயிடுவாங்க, அவ்வளோதான். இங்கே வந்து பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த ரியல் எஸ்டேட் இந்த கேமில் விளையாட முடியும். அருமையான சொத்துங்க. திரும்ப திரும்ப அப்படியே ஒளிப்பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு தார் ரோடு ஷாட் வைக்கிறது என்னோடய இயல்பான நடைமுறை. ஃபஸ்ட்டு தார் ரோடு ஒளிப்பதிவு பண்ணிட்டு அந்த சொத்துக்குள்ளே போகணும். நான் இடம் நல்லா அமைப்பாக இருக்குது. ஒரு போர்வெலும் இருக்குது. ஆக்சுவலாக போர் போட்டு ஆசீர்வாத் பைப் இறக்கியிருக்காரு. நீங்கள் இலவச சர்வீஸ் நிர்மாணிச்சிக்கலாம். மண் நல்லா செம்மண், அப்படியே நடந்து போயிட்டுருக்குறேங்க.
அருமையான செம்மண். இப்போ தான் ரொட்டாவேட்டர் வச்சு ஓட்டி பாராட்டிருக்கு. இந்த இடம் பிடிச்சதுன்னா நேரடியாக அவர்கிட்டயே உட்காந்து எல்லாம் ஓனர்கிட்டயே இது என்ன வேலை அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். ஆண்டலூர் கேட்டு இன்றைக்கி 24 மணி நேரமும் மும்பை மாதிரி இருக்கும். அப்பமாவை தவிர எல்லா பொருளுமே கிடைக்குது ஆண்டலூர் கேட்டில். பிரமாதமாக இருக்க இடம், அப்படியே போயிட்டுருக்கோம். ஏன்னா ஒரு சொத்து தார் ரோடுங்கும் போது உங்களுக்கு வாங்கி ரீசேலுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து பொறுமையாக நிதானமாக ஆவணங்களை பார்த்து பெரும்பாலும் வந்து நாங்கள் சுத்தக்கரையை சொத்தை போடுற காரணம் என்ன, இமீடியட்டாக பணத்தை கொடுத்து பொருள் எடுத்துகிட்டு போயிடணும், அவ்வளோதான். இந்த பணம் இல்லாதவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் போகிறாங்க, எங்கள் சாமி கேட்குறாங்க, அதே மாதிரி எங்கள் மனைவி ஒரு வார்த்தை கேட்குறாங்க. இது எல்லாமே வந்து பணம் இல்லாதவங்க சொல்கிற டைலாக். பணம் இருக்கிறோம் ஜஸ்ட்டு 5 நிமிஷம் போதும் நிலத்தை அனுமானிக்கிறதுக்கு. டக்குன்னு 10,000 கொடுத்து ரேகை உருட்டிட்டு அப்புறம் அளந்து கொடுத்து கரை எடுத்துகிட்டு போயிடும். அவன் தான் 15 சம்பாதிச்சிட்டு இருக்காங்க இன்றைக்கி. அருமையான செம்மண், பிரமாதமாக இருக்குது மண். இப்போ தான் ஓட்டி போட்டிருக்காரு பக்கத்து காட்டுக்காரர். இந்த இடம் வேணுங்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக உட்கார வச்சு கிரை எடுத்து நீங்களும் கொஞ்சம் லாபத்தை சம்பாதிங்க. நன்றி, வணக்கம்.